எனது மகனால் இந்த உலகத்துக்கு எதுவுமே இல்லை, அவன் நல்லவன், இந்த மகனால் இந்த உலகத்துக்கு எதுவுமே இல்லை என்பது உங்களுக்கு கண் குளிர்ச்சி அல்ல. அது கண் குளிர்ச்சி அல்ல. கண் குளிர்ச்சி என்பது என்ன? என் மகன் நல்லவன், சிறந்தவன், மார்க்கத்தோடு இருக்கிறான், ஆனா இந்த உலகத்துக்கு பிரயோஜனமான ஒருவனாக என்ன செய்கிறான், இருந்து கொண்டிருக்கிறான். ஏதோ ஒரு துறையில் இந்த உலகத்துக்கு அவன் பிரயோஜனம் அளிக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கிறான். அது கண் குளிர்ச்சி. முதல் கண் குளிர்ச்சி மறுமையில். உங்கள் குழந்தைகளை காண நேரத்தில் மறுமையில கண் குளிர்ச்சி, நான் என் குழந்தைகள் விஷயத்தில் வெற்றி பெற்று விட்டேன், இது ஒன்று. இரண்டாவது, இந்த உலகத்தில் இதை சேர்த்து சூரா ஃபுர்கானில் 74 வசனத்தில் நாங்கள் பார்க்கிறோம், வல்லதீன யகூலூன, முஃமின்கள் சொல்லுவார்கள், வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அழகான துஆ. அன்புள்ள சகோதரர்களே, குழந்தை வளர்ப்பு சிறந்த முறை நமது குழந்தைகளை பிள்ளைகளை உருவாக்குதலில் முதல் செல்வாக்கு துஆவுக்கு தான் இருக்கிறது. ஆனால் நமது துஆக்கள் மிக குறைவு. பிள்ளைகளுக்கான துஆக்கள், மனைவிமாருக்கான துஆக்கள், கணவன்மார்களுக்கான துஆக்கள் நமது துஆக்களில் மிக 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 குறைவு. நிறைய கேட்கணும். துஆக்களுடைய அந்த தாக்கம் தான் நம்மை உருவாக்கும். இறைவனிடத்தில் நம்ம பொருளாதாரம், செல்வம், எதிர்காலம், கடன் நீக்கல் என்று எதையெல்லாம் கேட்கிறோமோ இதையெல்லாம் தாண்டி அடிக்கடி ஒரு நாளைக்கு 8 10 என்று கேட்க வேண்டியதோ சந்தர்ப்ப நேரங்கள் எல்லாம் துஆனா இருந்தல்ல, எப்பெல்லாம் நம்மளுக்கு ஞாபகம் வருதோ அப்ப எல்லாம் கேட்க வேண்டிய துஆ எது தெரியுமா? ரப்பனா, இது போன்ற துஆக்கள், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயனின் வஜ்அல்னா லில் முத்தகீன இமாமா. அதாவது யா அல்லாஹ், எமது மனைவிமார்களிலும் கணவன்மார்கள் ரெண்டு பேரும் இது குறிக்கும், எமது மனைவிமார்களிலும் எமது அதை தம்பதிகளை குறிக்கக்கூடிய துஆ இது, கணவன்மார்களிலும் வதுர்ரியாத்தினா எமது பரம்பரைகள், பிள்ளைகள், பரம்பரைகள் இவர்களிலும் குர்ரத அயுன் எங்களுக்கு கண் குளிர்ச்சியை ஆக்குவாயாக, எனக்கு கண் குளிர்ச்சியை ஆக்குவாயாக, வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, முத்தகீன்களுக்கு எம்மை தலைவராக ஆக்குவாயாக. அப்படின்னா என்ன, எங்களை முற்படுத்தி இமாம்ன்றது நாங்க முன்னுக்கால நிக்கிறது, முத்தகீனா நான் தான் முதலாவது இருக்கணும், அந்த மாதிரி என்ன செய்வாயாக, முற்படுத்துவாயாக என்று சொல்லி ஒரு துஆ. அன்புள்ள சகோதரர், யார் கேட்பார்கள்? முஃமின்கள். வல்லதீன யகூலூன், அவர்கள் சொல்லுவார்கள், சொல்லி வருவார்கள். அப்ப முதலாவது குர்ரத்த ஆயுன், இந்த உலக வாழ்க்கையிலும் அவர்கள் சிறந்தவர்களாக வர வேண்டும் என்ற அந்த ஆசை, மறுமை நாளிலும் அவர்கள் நரகத்தை விட்டு சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்கின்ற எண்ணம் தான் எங்கள் குழந்தை வளர்ப்பிற்கு அச்சாணியாக இருக்கணும். மற்றபடி நீங்க எதையும் எழுதி குழந்தை உருவாக்குங்க.